முன்கூட்டியே இந்த மாதிரி எச்சரிக்கையெல்லாம் விதிச்சிட்டோம். ஆனால் கேரள அரசு இதை சரியாக கையாண்டிருந்தால் இவ்வளோ பெரிய விபத்து ஏற்பட்டிருக்காதுன்னு சொல்கிறாங்க.
அதுக்கு பிறகு வந்து இவங்ககிட்ட வந்து கண்டறியக்கூடிய ஒரு பிரம்மாண்டமான தொழில்நுட்ப இது இந்தியாக்கிட்ட இல்லை. அந்த 3 கிராமங்கள் வந்து ஒன்றுமே இல்லை, முடிஞ்சிச்சு.
இல்லை, தரைமட்டமாக இருக்குது.
3 கிராமங்கள். அது இப்போ எண்ணிக்கைன்னு சொல்லும்போது 300ன்றாங்க, 200ன்றாங்க. அதுக்கு ஆனால் வந்து ஒரு 3 கிராமமே இல்லைன்னு சொன்னால் அது கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள்.
நாளுக்கு நாள் அதிகரிச்சு தான் போயிட்டுருக்கு. கேரளான்றது மோசமான நாடு, அவங்க நம்மளுக்கு தண்ணி தராமல் இருந்தாங்க, நாசமாக போட்டோம்ன்ற மாதிரி ஒரு மனிதனாகவே பார்க்க முடியாத பதிவுகள்லாம் இணையதளத்தில் பார்க்குறோம். நீங்களும் ஒரு பதிவை சுட்டி காட்டி போட்டிருந்தீங்க. அந்த மாதிரி இணையவாசிகளுக்கெல்லாம் நீங்கள் என்ன சார் சொல்ல வரீங்க?
நிச்சயமாக அவங்கெல்லாம் வந்து இந்த மனித சஞ்சலத்தில் வாழ தகுதி இல்லாதவங்கன்னு தான் சொல்லுவேன். நான் என்ன சொல்கிறேன், இயற்கை என்பது வேறு. அது நமக்கு 1000 பிரச்சனைகள் இருக்குது. இப்போ கர்நாடகாவுக்கும் தமிழ்நாட்டுக்குமே தண்ணி பிரச்சனை இருக்குது. அதுக்காக கர்நாடகாவில் வந்து ஒரு இயற்கை சீற்றத்தால் மிகப்பெரிய ஒரு பாதிப்பு வருதுன்னா அதை கை கொட்டி சிரிக்கிறேன்னு சொன்னால் நிச்சயம் மனுஷனாக இருக்க முடியாது, இல்லை மிருகமாக தான் இருக்க முடியும். அந்த பார்வையில் தான் இப்போ அரச சங்கிங்க கூட வந்து வயநாடா முஸ்லீம்கள் நிறைய உள்ள குட்டி பாகிஸ்தான் சொன்ன நாடு தாண்டா wayanad, இன்றைக்கி பாரு நாசமாக போயிட்டீங்க, எல்லாம் போயிட்டீங்க அப்படின்னு.
ம் ராகுல் காந்தி வந்து விளம்பரத்துக்காக தான் போயிருக்காரு, கூட எப்பவுமே ஒரு 4-5 கேமரா இருக்குது, எதுக்கு இதில் கூட ராகுல் காந்தி விளம்பரம் தேடுறாருன்னு பலர் பேசப்படுறாங்க சார்.
இது வந்து இவர் தான் ஃபோன் பண்ணி எல்லா கேமராவும் கூப்பிட்டு போனால் மாரி ஒரு பிம்பத்தை ஏற்படுத்துவது என்பது அப்படின்னு சொன்னால் பிரதமர் வந்தால் கூட அப்படி வரதான் செய்யும். அங்கே நியூஸே அலோவ் பண்ணலையே, பிரதமர் வந்தாருன்னா நியூஸே அலோவ் பண்ணல, வெளியே நிறுத்திட்டாங்க.
ஆமாம்.
அவங்களா கேமராவில் எடுத்து வெளியிட்டாங்க. அப்படிங்கும்போது அப்படியெல்லாம் நடந்திருக்கு. அது வேணால் நம்ம அரசியலாக சொல்லாமல் தவிர இது ராஜீவ்காந்தி விஷயத்தை அரசியலாக சொல்கிறாங்கன்னா அது வன்மம் பிடிச்ச மனிதர்களுடைய உள் மனதிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகளாக தான் இருக்கும்.
aramnaadu நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருப்பவர் இந்திய தேசிய லீக் கட்சியின் நிறுவன தலைவர் திரு thada rahim அவர்கள். சார் வணக்கம் சார். சார், நாட்டையே உலுக்கி திருப்பி போட்ட ஒரு நிகழ்வு wayanad நிலச்சரிவு. பல குடும்பங்களை இழந்து, பல குழந்தைகளை இழந்து, வீடுகளை இழந்து இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை நிலவிக்கிட்டு இருக்கும்போது காங்கிரஸ் சார்பாக சிறப்பு தீர்மானம் ஒன்று ஏற்றணும் வயநாடுக்காக, இதை பற்றி ஒரு தேசிய பேரிடர் இதை அறிவிக்கணும்னு பல தீர்மானங்கள் கூறியிருக்காங்க. இதற்கு பதில் தரும் வகையில் ஆளும் கட்சியை சார்ந்தவங்க மத்தியிலிருந்து நாங்கள் முன்கூட்டியே இந்த மாதிரி எச்சரிக்கையெல்லாம் விதிச்சிட்டோம், ஆனால் கேரள அரசு இதை சரியாக கையாண்டிருந்தால் இவ்வளோ பெரிய விபத்து ஏற்பட்டிருக்காதுன்னு சொல்கிறாங்க. அதுக்கு பதில் தரும் வகையில் கேரள அரசு இந்த விஷயத்தில் கூட இவ்வளோ பெரிய அரசியல் பண்ணுறீங்களே, நீங்கள் இந்த மாதிரிலாம் எந்த தகவலும் எங்களுக்கு தரலை, தந்திருந்தீங்கன்னா நாங்கள் முழு ஏற்பாடு பண்ணியிருப்போன்றாங்க. உங்கள் பார்வையில் இதை எப்படி சார் பார்க்குறீங்க?
இல்லை, இது வந்து மத்திய அரசு வந்து பழைய வந்து கேரளா அரசு மீது திருப்ப பார்க்கறதே தவிர மற்றபடி இதில் வேறு எதுவும் பெருசாக நம்ம எதிர்பார்க்க முடியாது. இது இயற்கையினுடைய மிகப்பெரிய ஒரு பேரிழப்பாக இருந்தாலும் இதை கணிக்க தவறியது வந்து மாநில அரசு இல்லை, மத்திய அரசு தான். இங்கே இந்தியாவில் இருக்கக்கூடிய அந்த கண்காணிப்பு இருக்கு இல்லையா, மழை புயல், இது கண்காணிப்பு சம்பந்தமான மைக்ரோ ஸ்கேல் என்கின்ற ஒரு கருவி இருக்குது. அது வந்து இவ்வளோ மழை பெய்யும் அவ்வளோ மழை பெய்யும்னு சொல்லி ஒரு தோராயமாக அந்த மைக்ரோ ஸ்கேல் என்ற அந்த கருவி மூலிமா வந்து கண்டறிகிறாங்க. இவ்வளோ தான் கண்டறிகிறாங்க. பட் அதுக்கு பிறகு வந்து இவங்கக்கிட்ட வந்து கண்டறியக்கூடிய ஒரு பிரம்மாண்டமான தொழில்நுட்ப இது இந்தியாக்கிட்ட இல்லை. இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ஐரோப்பிய நாடுகள், கனடா, அமெரிக்கா போன்ற நாடுகள்கிட்டேருந்து இந்த மழை இது போன்ற விஷயங்களுக்கு தரவுகளை எடுத்து இவங்க என்ன பண்ணுறாங்க, இந்த இஸ்ரோ மூலிமா எடுக்கப்பட்ட புகைப்படங்களை வச்சு இவங்க வந்து பொது வெளியில் இதை வெளியிடுறாங்க. அதாவது அரசுக்கு வந்து அலர்ட் பண்ணுறாங்க, ஒவ்வொரு மாநில அரசுக்கு அலர்ட் பண்ணுறாங்க. அந்த மாதிரி ஒரு முன்னெடுப்பை தான் வந்து மத்திய அரசு இந்த wayanad விஷயத்தில் வந்து சொல்லியிருக்காங்க.
ம்.
அதாவது 20 சென்டிமீட்டருக்கு மேலே கனமழை பெய்யும் அப்படின்னு. இப்போ மாநில அரசு என்ன பண்ணுதுன்னு சொன்னால், அதை வச்சு தான் வந்து அவங்க முன்னெச்சரிக்கை நடவடிக்கையில் வந்து ஈடுபடுவாங்க. ஆனால் அங்கே இப்போ பெஞ்சிருக்கிற மழை பார்த்தோன்னா 46 சென்டிமீட்டருக்கு மேலே பெஞ்சிருக்குன்றாங்க. இப்போ இது போன்ற நிலச்சரிவு மற்றும் இது போன்ற ஒரு பேரிழப்பு வரும்னு மத்திய அரசு அலர்ட் பண்ணல.
ம்.
அதுவும் ஆரஞ்சு அலர்ட் மட்டும்தான் கொடுத்துருக்காங்க, ரெட் அலர்ட் கொடுக்கல. ரெட் அலர்ட் கொடுத்துட்டாங்கன்னு சொன்னால் அது மாநில அரசு மீது மட்டும் பொறுப்பை தள்ளிட்டு ஒதுங்கிட முடியாது மத்திய அரசு. மத்திய அரசினுடைய அத்தனை பேரிடர் நிவாரண அமைப்புகளும் அங்கே வந்து குவிஞ்சி இருக்கணும். ஏன்னு சொன்னால் ரெட் அலர்ட் போட்டதுக்கப்புறமே அடுத்த நிமிஷமே வந்து மத்திய அரசுகிட்ட இருக்கக்கூடிய இராணுவம் உட்பட அத்தனை பேரும் அங்கே வந்து ஸ்பாட்டில் அட்டன் ஆகிருக்கும். இதுதான் வந்து முறை. இந்த முறையை வந்து மத்திய பாஜக அரசு எதுனா பின்பற்றியிருக்காங்கன்னா 100 விழுக்காடு பின்பற்றலை. ஆனால் பாராளுமன்றத்தில் ராகுல் காந்தி இதுக்கு சம்மந்தமாக கேள்வி எழுப்பி ஒரு பிரச்சனையை பார்க்கும்போது உள்துறை அமைச்சர் அமித்ஷா வந்து நாங்கள் ஏற்கனவே அலர்ட் பண்ணிட்டோம், ஆனால் kerala அரசு இது கண்டுக்கல, மழை பெய்யும், இதேமாரி வந்து சேறு சகதி வந்து நிலச்சரிவு ஏற்படும் அப்படின்றதெல்லாம் அலர்ட் பண்ணிட்டோம், kerala அரசு இது முன்னெச்சரிக்கை சரியான முறையில் நடவடிக்கை எடுக்கலை அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை kerala அரசு மீது முழுக்க முழுக்க அரசியலாக்க தான் பார்க்கப்படுது மத்திய அரசு.
ம்.
சரி, இனி இது போன்ற விஷயங்கள்லேருந்து இந்த மக்களை எப்படியெல்லாம் காப்பாற்றணும் அப்படின்ற ஒரு முன்னேற்பாடு பாஜக கிட்ட இன்ன வரையிலும் இல்லை. நாங்கள் வந்து இஸ்ரோ மூலிமா அவங்க வந்து சந்திரனுக்கு ராக்கெட் அனுப்பிச்சிட்டோம், சந்திரனில் யாருன்னா குடியிருக்குருந்தா கூட சொல்லலாம், நாங்கள் அங்கே கூட ஆளுங்களை அனுப்புவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே இருக்கக்கூடிய ஒரு மாநிலத்தினுடைய ஒரு மலை அடிவாரத்தில் வசிக்கக்கூடிய மக்களுக்கு உண்டான ஒரு பாதுகாப்பு கூட இன்றைக்கி இருக்கக்கூடிய பாஜக அரசால் கொடுக்க முடியும் போது அது மக்கள் மத்தியில் ஒரு கேவலமாக தானே பார்ப்பாங்க.
கண்டிப்பாக.
ஏன்னா இப்படியாப்பட்ட ஒரு கொடுமையான ஒரு நிலச்சரிவு, அந்த 3 கிராமங்கள் வந்து ஒன்றுமே இல்லை, முடிஞ்சிச்சு.
இல்லை, தரைமட்டமாக இருக்குது.
3 கிராமங்கள். அது இப்போ எண்ணிக்கைன்னு சொல்லும்போது 300ன்றாங்க, 200ன்றாங்க. அதுக்கு ஆனால் வந்து ஒரு 3 கிராமமே இல்லைன்னு சொன்னால் அது கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள்.
நாளுக்கு நாள் அதிகரிச்சு தான் போயிட்டுருக்கு.
3 கிராமத்தில் 200 பேர் தான் செத்துருப்பாங்க. புரியுதுங்களா? கிராமமே இல்லை.
இல்லை,
இதிலே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கே சுற்றுலா பயணிகளே வந்து பல பேர் அங்கே வந்து தங்கி இருந்ததாக சொல்கிறாங்க.
நம்ம வயநாடுன்றது ஒரு சுற்றுலா பகுதி தான்.
wayanad சுற்றுலா போக இது அப்போ அந்த மக்கள் கூட இன்றைக்கி அங்கே இல்லை அப்படின்ற ஒரு நிலை தான் இருக்குது. இப்போது பேரிடர் நிவாரண அமைப்புகள்லாம் போய் அந்த ஓரமாக, அதாவது அந்த வயநாடுக்கு அந்த ஓரமாக இருக்கக்கூடிய மக்களை தான் மீட்கிறாங்களே தவிர அங்கே என்ன நடந்ததுன்னு சொல்லி இஸ்ரோ மூலிமா சேட்டலைட் மூலிமா எடுக்கப்பட்ட புகைப்படங்கள் தான் வருதே தவிர அங்கே இன்ன வரையிலும் எந்த ஒரு இதுவும் இறங்க முடியாத நிலையில் அங்கே இருக்காங்க.
ஆமாம்.
அப்போது இது வந்து இந்தியாவினுடைய விஞ்ஞான வளர்ச்சி, இந்தியாவினுடைய மாபெரும் எதோ சொல்லிக்கிறாங்க இல்லையா, அடிக்கடி நாங்கள் வந்து ராக்கெட்டுக்கு விட்டோம், நாங்கள் பாருங்கள் இப்படி அப்படி ஏதோ சொல்லிக்கிறாங்க. இன்றைக்கி இயற்கையினுடைய உண்மைத்தன்மையை கண்டறியக்கூடிய அளவுக்கு கூட இவங்கக்கிட்ட வந்து அதுக்குண்டான கருவிகள் எதுவுமே இல்லை. இது வந்து மெசேஜ் ஸ்கேலுன்ற இது மட்டும்தான் இந்தியா கிட்டே இருக்கான்.
ஓகே.
மெசேஜ் ஸ்கேல் அதை வச்சு தான் இவங்க கணித்து இவங்க சொல்கிறது. அது மற்றும் வந்து ஐரோப்பா மற்றும் அமெரிக்கா, கனடா போன்ற நாடுகளின் தரவுகளை வச்சு இதை வச்சு ஒரு குழப்பமாக இது green red alert, orange alert அப்படின்னு சொல்கிறாங்க. ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா மைக்ரோ ஸ்கேலுன்ற ஒரு கருவி இருக்காது.
ம். ஓகே.
அந்த கருவி தான் வந்து துல்லியமாக ஓரளவுக்கு கண்டுபிடிக்க முடியுமா? அந்த கருவி கூட இந்தியா கிட்ட வந்து இல்லையா?
நம்மக்கிட்ட இல்லை அது.
இந்தியா கிட்டே இல்லை, இந்தியா கிட்டே இல்லையா?
ஓ.
இப்போ IMDA, பேரிடர் மேலாண்மை, earth science, science and technology, இவ்வளோ இதுவும் மத்திய அரசுடைய முழு கட்டுப்பாட்டில் இருக்குது.
ஆமாம்.
இருந்தும் கூட இந்த மைக்ரோ ஸ்கேல் என்கின்ற இந்த ஒரு துல்லியமாக கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு நவீன தொழில்நுட்பம் கொண்ட அந்த இதெல்லாம் வந்து இந்தியா கிட்டே இல்லை. இவங்க வந்து கனடா போன்ற வேறு நாடுகள்கிட்ட இருந்து தான் தரவுகளை வர வச்சு இவங்க வந்து ஒரு அஜாகிரதையாகவே இருக்காங்க. அந்த அஜாகிரத்தினுடைய பலன் தான் ஏற்கனவே தமிழ்நாட்டில் கூட பார்த்தீங்கன்னு சொன்னால் சமீபத்தில் தென் மாவட்டமாக இருக்கட்டும், சென்னையாக இருக்கட்டும், மிகப்பெரிய ஒரு எதிர்பார்த்ததை விட, அதாவது இந்த மத்திய அரசு மூலியமாக கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய இந்த வானிலை அறிக்கைகள் அறிவித்த அறிவிப்பை விட அதிகமான மழை பெஞ்சுது.
இருக்கு. ஆமாம்.
அதனால் மிகப்பெரிய ஒரு பேரிழப்பாகவே நடந்தது. அதை தான் இப்போ wayanad விஷயத்துலையுமே பார்க்குறாங்க. நாங்கள் வந்து சொல்லிட்டோம், மாநில அரசு செய்யலை அப்படின்னு சொல்கிறது வந்து இது வந்து தேர்தல் இல்லை, இல்லை அரசு பணி அல்ல. இது முழுக்க முழுக்க வந்து ஒரு இயற்கையினுடைய மிகப்பெரிய பேரிழப்புன்னு சொல்லும்போது மத்திய அரசு எப்படி துரிதமாக இப்படி ஒரு நிலை இருக்குன்னும் போது மத்திய அரசு தானே இறங்கணும்.
ஆமாம்.
அது எந்த மாநிலத்தில் இருந்தாலும் சரி. அப்போ அது ஏன் மத்திய அரசு இறங்க தவறியது அப்படின்ற கேள்வி நமக்கு முன்னாடி நிறைய வருது. ஒரு காலம் அந்த வயநாட்டில் ராகுல் காந்தி நின்று ராகுல் காந்தி அமோக வெற்றி பெற்றார், அதில் இருக்கிற மக்கள் நாசமாக போட்டோம்னு சொல்லி மத்திய அரசு நினச்சிதான்.
இணையவாசிகள் நல்லதாக உதவணும், கேரளாவுக்கு ப்ரே பண்ணுங்க, உதவிகள் எல்லாமே பண்ணாலும் இன்னொன்று ஒரு தரப்பு வந்து கேரளான்றது மோசமான நாடு, அவங்க நம்மளுக்கு தண்ணி தராமல் இருந்தாங்க, நாசமாக போட்டோம்ன்ற மாதிரி ஒரு மனிதனாகவே பார்க்க முடியாத பதிவுகள்லாம் இணையதளத்தில் பார்க்குறோம். நீங்களும் ஒரு பதிவை சுட்டி காட்டி போட்டிருந்தீங்க. அந்த மாதிரி இணையவாசிகளுக்கெல்லாம் நீங்கள் என்ன சார் சொல்ல வரீங்க?
நிச்சயமாக அவங்கெல்லாம் வந்து இந்த மனித சஞ்சலத்தில் வாழ தகுதி இல்லாதவங்கன்னு தான் சொல்லுவேன். நான் என்ன சொல்கிறேன், இயற்கை என்பது வேறு.
ம்.
அது நமக்கு 1000 பிரச்சனைகள் இருக்குது. இப்போ கர்நாடகாவுக்கும் தமிழ்நாட்டுக்குமே தண்ணி பிரச்சனை இருக்குது. அதுக்காக கர்நாடகாவில் வந்து ஒரு இயற்கை சீற்றத்தால் மிகப்பெரிய ஒரு பாதிப்பு வருதுன்னா அதை கை கொட்டி சிரிக்கிறேன்னு சொன்னால் நிச்சயம் மனுஷனாக இருக்க முடியாது, இல்லை மிருகமாக தான் இருக்க முடியும். தண்ணி பிரச்சனை இருக்குது, அது வேறு விஷயம்.
ம்.
மொழி பிரச்சனை இருக்கலாம், 1000 விஷயம். அதேமாதிரி தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய ஒரு பேரிழப்பு நடந்திருக்கு. இயற்கை பேரிடர்னால மிகப்பெரிய பேரிழப்பாக மிகப்பெரிய ஒரு ஆபத்து இருக்குது. அதை கர்நாடகாக்காரன் கைத்தொட்டி சிரிக்கிறான், அதை சந்தோஷப்படுறான் அப்படின்னு சொன்னால் அவன் நிச்சயம் மனுஷனாக இருக்க மாட்டான், மிருகத்தனம் உள்ள ஒரு நபராக தான் இருப்பான்.
ம்.
அந்த பார்வையை தான் இப்போ RSS சங்கிங்க கூட வந்து வயநாடா முஸ்லீம்கள் நிறைய உள்ள குட்டி பாகிஸ்தான் சொன்ன நாடு தாண்டா wayanad, இன்றைக்கி பாரு நாசமாக போயிட்டீங்க, எல்லாம் போயிட்டீங்க அப்படின்னு.
ம். ம்.
அப்போது ஒரு இயற்கை ஆபத்து, மிகப்பெரிய ஒரு ஆபத்து நேர்ந்திருக்கு. அந்த ஆபத்துலேருந்து அங்கே பாதிக்கப்பட்ட முஸ்லீமா இந்துவா கிறிஸ்டினான்றதில் அந்த மக்களுக்கு நாம் வந்து பிரார்த்தனை செய்வது தான் சிறந்த ஒரு வழி. அப்படியே இல்லைன்னா அங்கே நம்மக்கிட்ட சக்தி இருந்தால் நேரடியாக போய் உதவணும்.
உதவி செய்யணும்.
இல்லை பொருளாதாரம் இருந்ததுன்னா அந்த பொருளாதாரம் கொடுத்து உதவணும் அரசுக்கு. இப்படி பல விஷயங்கள் செய்யலாம். அதை விட்டுட்டு இந்த நேரத்தில் வந்து தங்களுடைய சுய அரிப்பை வந்து தீர்த்துக்கிறதுக்கு இவங்க போடுற பதிவுகள்லாம் பார்த்திங்கன்னா ஒரு வெல்கராக இருக்குது. இப்போ சமீபத்தில் கூட ஒரு 7-8 வருஷத்துக்கு முன்னாடி குஜராத்தில் மிகப்பெரிய பூகம்பம் வந்தது. அந்த பூகம்பம் வரும்போது எந்த முஸ்லீமும் வந்து குஜராத் பூகம்பம் பார்த்தியா, முஸ்லீம்களுக்கு எதிராக நீங்கள் இவ்வளோ பெரிய வன்முறை நடத்தி இத்தனை இஸ்லாமியர்களை கொன்னீங்களே, இன்றைக்கி பாரு இந்த பூகம்பம் மூலிமா உங்களுக்கு ஒரு பாடம் கற்பிச்சு அப்படின்னு சொல்லி எந்த முஸ்லீமும் அப்படி ஒரு பதிவு போடல. ஏன்னு சொன்னால் அந்த கலவரம் நடந்தது வன்மத்தின் உச்சம், அது வேறு விஷயம். ஆனால் அங்கே வந்து பூகம்பம் வந்தது, அது இயற்கையினுடைய மிகப்பெரிய ஒரு இயற்கை சீற்றத்தால் ஏற்பட்ட மிகப்பெரிய பேரிழப்பு. அது அதை வச்சு இதை பார்க்குறாங்கன்னு சொன்னால் நிச்சயம் அவங்கெல்லாம் ஒரு மனிதத்தன்மை அற்ற ஒரு நிலை உள்ள நபர்களாக தான் நம்ம பார்க்க முடியும். அப்போ அதேமாரி தான் இன்றைக்கி wayanad விஷயத்தில் வந்து எல்லாருமே ப்ரே பண்ணுறாங்க, எல்லாருமே அதை அனைத்து மதத்தையுமே ப்ரே பண்ணுறாங்க. அதே நேரத்தில் முடிஞ்ச அளவுக்கு நேரடியாக போய் உதவி பண்ணுறவங்களும் இருக்காங்க.
பல நடிகர்கள், தன்னார்வலர்கள் எல்லாமே உதவி செஞ்சுட்டு இருக்காங்க.
நேரடி எல்லாருமே போகிறாங்க. kerala மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த இந்தியாவில் இருக்கக்கூடிய முக்கியமான நபர்கள் எல்லாமே அங்கே போய் உதவி செய்கிறதுக்கு தயாராக இருக்காங்க. அந்த மாதிரி ஒரு மிக மோசமான ஒரு நிலை. அது ஒரு வீடியோ வந்து அந்த மழை பெய்யறதுக்கு ஒரு நாள் முன்னாடி அந்த ஸ்கூல் பசங்கள்லாம் விளையாடிட்டு இருந்தது அந்த நிகழ்வு. அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப கொடுமையாக இருக்குது. ஏன்னா நம்ம இன்றைக்கி வந்து நம்ம விஞ்ஞான ரீதியாக இப்படி வளர்ந்துட்டோம், அப்படி வளர்ந்துட்டோம், நாம் நினச்சா எது வேணாலும் செய்யலாம் அப்படின்ற ஒரு மனிதனுடைய ஆணவம் இருக்குது பார்த்தீங்களா? மனிதனுடைய ஆணவம், அரசுகளினுடைய ஆணவம், இதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஆணவமும் இல்லைடா நான் பார் அப்படின்னு சிட்டிக்கு தட்டுற வரைக்கும் அப்படியே மண்ணோட மண்ணாக. இனியாச்சும் வந்து இந்த இயற்கை சீற்றங்கள் கூட இந்த விஞ்ஞானம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய மரம் செடிகளை வந்து அழிச்சோன்னு சொன்னால், ஏன்னா மலைகளுக்கு வந்து அந்த ஊன்றப்பட்ட மலைகளுக்கு மிகப்பெரிய ஒரு அரணாக இருப்பது மரங்கள். அப்போ அந்த மரங்களையும் வெட்டுறது, அது கூட இருக்கக்கூடிய அந்த மலைகளில் வந்து தோண்டி இதை கனிம வளங்கள்லாம் எடுக்கிறோன்னு சொல்லிட்டு எடுக்கிறது, அதனுடைய விளைவாக கூட இதை நீங்கள் பார்க்கலாம். நீங்கள் இந்த சரிவு.
மக்கள் மேலேயும் குற்றம் இருக்குது.
ஆமாம் ஆமாம், மக்கள் மேலே இல்லை, அரசு, பன்னாட்டு நிறுவனங்கள், கார்ப்பரேட்டுகள் அவங்க தானே ஊடுருவுறாங்க. ஊடுருவி கனிம வளங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மலை அடிவாரத்தில் இருக்கக்கூடிய கனிம வளங்களை கொஞ்சம் கொஞ்சமாக எடுக்கும்போது, இப்போது நம்ம பில்டிங் கூட 4 தூண் இருக்குது, ஸ்ட்ராங்காக இருக்குது. இந்த 4 தூணில் எதுனா ஒரு பக்கம் தூண் நல்லா இருக்குன்னு சொல்லி எடுத்துட்டோன்னு சொன்னால், ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு பிறகு அந்த பில்டிங் வந்து என்ன ஆகிடும், சாய தான் செய்யும் இல்லையா?
ம். தாங்க.
இப்போ அதே நிலை தான் இப்போ இந்த மலையினுடைய இந்த நிலச்சரிவெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது அது அப்படியே போயிட்டு இருக்குது, இயற்கையாக அது ஒரு அமைஞ்சு இருக்குது. அதை மீறி இந்த மனிதன் தன்னுடைய அறிவை கொண்டு அந்த கனிம வளங்களை எடுக்கிறேன்னு சொல்லி தோண்டி எடுக்கிறனுடைய விளைவுகள் இதை கூட நம்ம பார்க்கலாம்.
ம். இதனை தொடர்ந்து பல நிபுணர்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ஊட்டி, கொடைக்கானல் அந்த மாதிரி மலைப்பிரதேசம், நம்ம தமிழ்நாட்டில் இருக்க மலைப்பிரதேசத்துக்குள்ளேயும் கண்காணிங்க, அரசு விதிமுறையை விதிங்க. ஏன்னா மக்கள் வந்து குறிப்பிட்ட இடத்தை தாண்டி போய்கிட்டே இருக்காங்க. திடீர்னு நமக்கும் இந்த மாதிரி ஒரு பேரிடர் வருங்காலங்களில் மேற்கொள்ளலாம்னு சொல்கிறாங்க. இது தமிழக அரசு இதில் கவனம் செலுத்துமா சார்?
இல்லை, தமிழக அரசுன்றதை விட மத்திய அரசுடைய கட்டுப்பாட்டில் தானே மலைகள். இப்போ கொடைக்கானலில் இருக்கட்டும், எல்லா மலைகளுமே பார்த்திங்கன்னா மத்திய அரசினுடைய அவங்களுடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்குது. ஆனால் மாநில அரசினுடைய இது இருந்தாலும் மத்திய அரசு இதை கண்காணித்து அதுக்கு உண்டான நடவடிக்கைகள் எடுக்கணும்.
ம்.
இப்படி ஒரு அதாவது இதனுடைய இப்படி ஒரு மழை வந்துன்னா இந்த மழை இந்த மலையிலிருந்து இது கொட்டும்போது இது எது வழியாக வரும், இது ஒரு கால் அந்த மழை அந்த ஆறோட போகுது. மலை மேலேயே ஆறுங்கள்லாம் இருக்குன்னு வைங்களேன். ஆறு அத்தனை ஆறுகளும் மலையிலேருந்து தானே உருவாகுது.
இது உருவாகி வருது. நீரே நம்மளுக்கு மலையிலேருந்து தான் வருது.
மலையிலேருந்து தான் வருது. அப்போ அந்த மழை நீர் வந்து வரும்பொழுது அதை வந்து ஒட்டி இருக்கக்கூடிய ஆறுகள் அது வந்து கரை புரண்டு ஓடுச்சுன்னா அது எந்த அளவுக்கு பாதிப்பு ஏற்படுத்தும். பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த வீடுகள், தொழில் நிறுவனங்கள் எல்லாமே இருக்குது இல்லையா? அந்த மலைகள் நிறைய இல்லை இப்போ நிறைய இருக்குது.
இவங்க வரும் வழித்தடத்திலே பல கம்பெனிகள் வந்துக்கிட்டு இருக்கு சார் இப்போ வருங்காலங்களில்.
இப்போ கொடைக்கானல் நீங்கள் போனீங்கன்னு சொன்னால் அப்படியே அடுக்கு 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 அடுக்காக இருக்குது.
ம். ஆமாம், ஆமாம்.
அது பார்த்தாவே வந்து பயமாக இருக்குது. ஏதோ ஒரு வெயில் நல்ல ஒரு வெய்ய காலத்தில் போகிறோம், ஒரு 2 நாள் 3 நாள் தங்கிட்டு ஓடி வந்துடுறோம். ஆனால் எந்நேரமும் அங்கே இருக்கணும்னு சொல்லும்போது நிச்சயமாக அங்கே கூட கொடைக்கானலில் அடிக்கடி வந்து ரோடு பிளாக் ஆகுது.
ஆமாம், மண் சரிவு ஏற்படுது.
என்னென்னா அந்த நிலச்சரிவு ஏற்பட்டு மண் சரிவு ஏற்பட்டு ரோடு பிளாக்கெல்லாம் ஆகுதுன்னு போது, அப்போது இதேமாரி அந்த வீடுகளுக்கும் அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கும் ஆபத்து வரக்கூடிய அளவுக்கு ஏதாவது இருக்கா? அப்போது வந்து அதுக்குண்டான நடவடிக்கைகள், முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் மத்திய மாநில அரசுகள் இணைந்து செயல்படணுன்றது தான் ஒரு இது. அப்போ தான் வந்து wayanad போன்ற ஒரு மிகப்பெரிய ஒரு பேரிழப்பை தவிர்க்க முடியும்.
இனிமேல் நடக்காமல் பார்த்துக்கலாம்.
இல்லைன்னு சொன்னால் இது தொடரும். இது வந்து அரசியல் பார்வையில் பார்க்க முடியாது, சாதி மதத்தின் அடிப்படையில் பார்க்க முடியாது. wayanad என்பது அது ஒரு மனிதனுக்கு இயற்கை எச்சரித்த ஒரு எச்சரிக்கை தான்.
இதனை தொடர்ந்து இன்றைக்கி வந்து களத்துக்கு ராகுல் காந்தி போயிருக்காங்க. போயிட்டு அங்கே இருக்க மக்களை சந்திச்சிருக்காங்க. ரொம்ப உருக்கமாக பல விஷயங்களை பேசியிருக்காங்க. ஆனால் அதையும் ஒரு அரசியல் பண்ணுற மாதிரி ராகுல் காந்தி வந்து விளம்பரத்துக்காக தான் போயிருக்காரு. கூட எப்பவுமே ஒரு 4-5 கேமரா இருக்குது, எதுக்கு இதில் கூட ராகுல் காந்தி விளம்பரம் தேடுறாருன்னு பலர் பேசப்படுறாங்க சார்.
இல்லைம்மா, அது எப்பவுமே வந்து ஒரு இப்போ நம்மை போன்ற சில ரொம்ப பெரிய அளவுக்கு அரசியல் செய்யாத சாதாரணமாக அரசியல் செய்ய நம்மை போன்ற நபர்கள் போனாவே நம்ம கூட ஒரு 10 பேர் வராங்க, 10 பேர் வராங்க.
ம்.
அந்த 10 பேரும் செல்ஃபோனில் கேமரா எடுக்கிறாங்க, சில பேர் கேமராவே எடுத்துகிட்டு வராங்க. அப்படின்னும்போது ஒரு எதிர்கட்சி தலைவராக இன்றைக்கி இருக்கார், ஒரு தேசிய கட்சியினுடைய ஒரு பாரம்பரியம் மிக்க ஒரு அரசியல்வாதின்னு சொல்லுவாங்க ராகுல் காந்தி. அதுவும் இல்லாமல் அந்த wayanad டில் வந்து அவர் நின்று பல முறை வெற்றி பெற்றிருக்கார்.
ஆமாம்,
இப்போ அவரும் பிரியங்கா காந்தி அங்கே போகிறாங்கன்னு சொன்னால் நூற்றுக்கணக்கான கேமராக்கள் போக தான் செய்யும். அதை வந்து ராகுல் காந்தி தான் கூப்பிட்டு போனாருன்னு சொல்கிறதெல்லாம் வந்து அது கீழ்த்தரமான அரசியலாக இல்லையா? இப்போ ஊடகங்கள் என்ன பண்ணுவாங்க, ராகுல் காந்தி போகிறாப்புல, பிரியங்கா காந்தி போகிறாங்க, அதை செய்தியாக்கி மக்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லி தான் அவங்க போகிறாங்க.
செய்தி ஆக்கணும்னு தான் பார்க்கணும். ஆனால் அந்த இக்கட்டான சூழ்நிலையில போய் களத்தில் நிற்கிறாருன்னு யாரும் பார்க்கல.
அதான் அதான் எந்த ஒரு இக்கட்டான சொல்கிறேன் ஏன்னு சொன்னால், மணிப்பூரில் அவ்வளோ பெரிய கலவரம் நடந்து இன்ன வரையிலும் பிரதமரோ உள்துறை அமைச்சரோ அல்ல முக்கிய பாஜக அமைச்சர்களோ போய் அங்கே அந்த நிலையை பார்த்ததில்ல. இன்ன வரையிலும் கூட அங்கே கலவரத்தினுடைய சுவடுகள் அடங்குற மாதிரி இல்லையா, இன்ன வரையிலும் போகலை.
ஆமாம்,
ஆனால் இப்போ இங்கே வந்து மத்திய அரசு சார்பாக வந்து யாரும் வந்து பார்த்தாங்களான்னா இல்லை, பார்க்கல. கேரளாவுக்கு வந்து வரலன்னு வைங்களேன். அப்படி இருக்கும்போது ஒரு எதிர்கட்சி தலைவராக போய் பார்க்குறாரும்போது அதை கைத்தட்டி வரவேற்கணும், ஒரு நல்ல ஒரு அரசியலாக பார்க்கணுமே தவிர அவர் கூட கேமரா போகுதுன்னா போக தான் செய்யும். ஏன்னா மீடியா வந்து அவங்க அந்த செய்தியை முன்கூட்டி, அதாவது முதல் செய்தியை வெளியிடணுன்றது தானே எல்லா ஊடகத்தார்களையும். அப்போது இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய அனைத்து மொழி ஊடகங்களும் அவங்க கூட போவாங்க. அது ஒரு நேச்சுரல் தானே. அது வந்து இவர் தான் ஃபோன் பண்ணி எல்லா கேமராவும் கூப்பிட்டு போனால் மாரி ஒரு பிம்பத்தை ஏற்படுத்துவது என்பது அப்படின்னு சொன்னால் பிரதமர் வந்தால் கூட அப்படி வரதான் செய்யும்.
மோடி தியானத்தில் பார்த்தோம் எத்தனை கேமரா இருந்துச்சுன்னு.
தியானத்திலே கேமரா இருந்தது. இங்கே கூட வந்து தேர்தல்கள் முடிஞ்சதுக்கு பிறகு கன்னியாகுமரி விவேகானந்தர் சிலையாண்டா அவர் போய் நின்னது, தியானம் பண்ணும்போது கேமரா தேவையில்லை, அங்கேயே கேமரா வச்சு.
விவேகானந்தர். அதுவும் செய்தி நிறுவன கேமராலாம் இல்லை சார், எதுவுமே எல்லாமே அவங்க சொந்தமாக கிரியேட்.
அதான் அங்கே நியூஸே அலோவ் பண்ணலையே.
ஆமாம்.
பிரதமர் வந்தாருன்னா நியூஸே அலோவ் பண்ணல, வெளியே நிறுத்திட்டாங்க. அவங்களா கேமராவில் எடுத்து வெளியிட்டாங்க. அப்படிங்கும்போது அப்படியெல்லாம் நடந்திருக்கு. அது வேணால் நம்ம அரசியலாக சொல்லாமே தவிர, இது ராஜீவ்காந்தி விஷயத்தை அரசியலாக சொல்கிறாங்கன்னா அது வன்மம் பிடிச்ச மனிதர்களுடைய உள் மனதிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகளாக தான் இருக்கும்.
சரிங்க சார், நீங்கள் சொன்ன மாதிரி இயற்கை வந்து வயநாட்டுக்கு ஒரு எச்சரிக்கை விடுச்சிருக்கு. வருங்காலங்களில் மலையில் இருக்கிறவங்களும் சரி, மலை சார்ந்த மக்களும் சரி, இது ஒரு முன்னெச்சரிக்கையாக இருந்து பார்ப்போம். தொடர்ந்து வயநாடுக்கு பிரார்த்திப்போம். நேரம் தந்ததுக்கு நன்றி சார்.